ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் பங்களாவின். ஸோ இந்த இயருக்கான கடைசியா ஒரு சூப்பர் அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். எதுல இருந்து பாத்தீங்கன்னா டிஎன்இபில இருந்து கேங்மேன் ஐம்பத்தாறாயிரம் காலி பணியிடங்கள் மற்றும் T N E B உடைய தலைவர் சேக்கிழார் பேசின அந்த வீடியோ. சோ இந்த மூணு அப்டேட்டை பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ இதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தா இருக்கும். ஈச் அண்ட் எவ்ரி டீடைல்ஸ் நீங்க வந்து மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பார்த்தா மட்டும்தான் நாம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அண்ட் டெலிகிராம் எல்லா குரூப்புமே வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கோம். சரி வாங்க இப்ப நாம அந்த அபிஷியல் அட்வர்டைஸ்மெண்ட் டீடைல்ஸை ஃபுல்லா பார்க்கலாம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா T N E B employee ஃபெடரேஷன்ல நடந்திருக்கக்கூடிய இருபத்தி நாலு கோரிக்கைகள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அண்ட் இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு நாட்களா வந்து நடந்திருக்குது. அதுல என்னென்ன சொல்லிருக்காங்கன்னு பார்த்த பிறகு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமது T N E B உடைய தலைவர் சைக்கிள பேசின அந்த வீடியோவும் பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி நாலுல என்னென்ன சொல்லிருக்காங்கன்னு பார்க்கலாம். அதுல ஒண்ணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு இடையே பணியில் சேர்ந்தவர்களுக்கு ஆறு பர்சன்டேஜ் ஊதிய உயர்வு மத்தியத்தை உடனே வழங்கிட வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஒண்ணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கும் இடையில் சேர்ந்த பணியில் சேர்ந்தவர்களுக்கு வழங்கிய ஊதிய உயர்வை நிறுத்தி உத்தரவை நிரந்தரமாக ரத்து செய்திட வேண்டும். அலோன்ஸ் கமிட்டி உடனடியாக பேசி முடிவு கண்டிக்க வேண்டும். அவுட் சோர்சிங் ரீடெப்ளாய்மெண்ட் உத்தரவுகளை திரும்ப பெற வேண்டும். பிபி டூ நாள் பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை முழுமையாக ரத்து செய்திடுக. இடிஏ விடுப்பு பணமாக்கும் முறையை திரும்பவும் அளித்திடுக. புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதியமா பழித்திடுக. உள்முக தேர்வு நிறை முறையை நிறுத்திய ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபது உத்தரவை திரும்ப பெறுக. ஸ்மார்ட் பீட்டர் திட்டத்தை கைவிடுக. ஐம்பத்தாறாயிரம் காலி பணியிடங்களை நிரப்பிடுக. ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்திடுக. பகுதி நேர பணியாளர்களை பிரிவு அலுவலர்களை பணியமர்த்திடுக. கேங்மேன் தொழிலாளர்களை சொந்த ஊருக்கு ஊர் மாற்றுதல் செய்திடுக. கேங்மேன் தொழிலாளர்களை ஃபீல்டு அசிஸ்டன்ட்களாக மாற்றம் செய்ய வேண்டும். தேர்வு செய்துள்ள ஐயாயிரம் கேங்மேன்களை உடனடியாக பணியில் அமர்த்திட வேண்டும். மொபைல் அப்ளிகேஷன் உத்தரவுகளை நிறுத்தி வைத்திடுக. நாலு பெர்சன்டேஜ் அகவிலைப்படி உயர்வு நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும். ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு பிறகு ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு நிலுவைத் தொகையை வழங்கிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதினெட்டு கோரிக்கைகள் வந்து வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பதினொ முப்பத்தி எட்டு டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாவே வந்து ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. அதுல நம்ம ஒரு சில கிளிப்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கோம். ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வந்து நடந்த அந்த இதைத்தான் நம்ம எடுத்திருக்கோம். இதுல வந்து என்ன சொல்லிருக்காங்கன்னு பாருங்க. கேங்மேன் பணிக்கு தேர்வு செய்யப்பட்டு நிறுத்தி வைத்துள்ள ஐயாயிரம் பேருக்கும் உடனடியாக பணி நியமனம் வழங்க வேண்டும். மின் வாரியத்தில் உள்ள ஐம்பத்தாறாயிரம் காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்பிட வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு பக்கம் சிவகங்கை மாவட்டத்திலையும் வந்து அதே தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஐம்பத்தாறாயிரம் காலி பணியிடங்களை உடனடியாக நிறுத்தணும் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து சேலம் டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த கேங்மேன் பத்தியும் பிளஸ் ஐம்பத்தாயிரம் காலி பணியிடங்களை பத்தி தான் இதுலயும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் நடந்த அந்த இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. Tamilnadu electricity board employee federation சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் நடந்தது. சங்க தலைவர் பெரியான் சுப்ரியன் தலைமை வகித்தார். மாநிபா ஊபா தலைவர் வேணுகோபால் முன்னிலை வைத்தார். செயலாளர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். கிளை பண்ண கலந்து ஒப்பந்த தொழிலில் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து இதுல கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா மின்சார வாரியத்தில் காலியாக உள்ள ஐம்பத்தாறாயிரம் காலி பணிகளை உடனடியாக நிரப்ப வேண்டும். காலியில் ஒப்பந்த தொழிலாளர்களை நியமிக்க வேண்டும். நான்கு சதவீத அகவிலைப்படி வந்து பாத்தீங்கன்னா உயர்த்திட வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வேலூர் டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா போட்டிருக்காங்க. தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்லயும் வந்து நடத்தியிருக்காங்க. சோ இப்ப நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா வந்து என்னன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஒரு ஒரு பணிகளுக்கும் எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த T N E B சைட்ல இருந்து டைரக்டா நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல தான் நம்மளுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதுல பாருங்க, சூப்பரிண்டென்டென்ட் இன்ஜினியருக்கு வந்து ஒரு போஸ்டிங் வேகன்சிஸ் இருக்கு. எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியருக்கு வந்து எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு இரண்டு வேகன்சிஸ் இருக்கு. டெபுட்டி பினான்சியல் கண்ட்ரோலருக்கு வந்து ஒரு வேகன்சிஸ் இருக்கு. அசிஸ்டன்ட் எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு வேகன்சிஸ் இருக்கு. அசிஸ்டன்ட் இன்ஜினியர் எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏழு வேகன்சிஸ் இருக்கு. அசிஸ்டன்ட் எக்ஸிகியூட்டிவ் இன்ஜினியர் சிவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேகன்சியும் இருக்கு. அசிஸ்டன்ட் இன்ஜினியர்ல டைரக்ட் அதாவது ஏஇ போஸ்ட் சிவிலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேகன்சியும், ஏஇலே வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து ஒரு வேகன்சியும், அக்கௌண்ட்ஸ் ஆபீசருக்கு வந்து ஒரு வேகன்சியும், அட்மின் ஆபீசருக்கு வந்து ஒரு வேகன்சியும், அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ் ஆபீசருக்கு வந்து இரண்டு வேகன்சியும், அட்மின் சூப்பர்வைசருக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு வேகன்சியும், அசிஸ்டன்ட் அட்மின் போஸ்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு வேகன்சியும், ஜூனியர் அசிஸ்டன்ட் அட்மின் போஸ்டிங் வந்து எட்டு வேகன்சியும், ஆபீஸ் ஹெல்ப்பருக்கு வந்து ஆறு வேகன்சியும், ரெக்கார்ட் கிளர்க் ஆபீஸ் ஹெல்ப்பருக்கு வந்து இரண்டு வேகன்சியும், டைபிஸ்டுக்கு வந்து மூன்று வேகன்சியும், அக்கௌண்ட் சூப்பர்வைசருக்கு வந்து பத்து வேகன்சியும், ஜூனியர் அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ்க்கு வந்து ஒன்பது வேகன்சியும், அசிஸ்டன்ட் அக்கௌண்ட்ஸ்க்கு வந்து ஒன்பது வேகன்சியும், அசிஸ்டன்ட் புரோகிராமருக்கு வந்து ஒரு வேகன்சியும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்க்கு வந்து ஏழு வேகன்சியும், அசஸ்மெண்ட் ஆபீசருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேகன்சியும், தலா தொண்ணூத்தி ஆறு போஸ்டிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டுக்கு மட்டும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி மூணு போஸ்டிங்குக்கும் இல்லாம இதே மாதிரி முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்டுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி மூணு செக்ஷனுக்கு வந்து தான் சேர்த்து தான் ஐம்பத்தாறாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து இதுல வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது T N E B தலைவர் சேக்கிழார் பேசின அந்த டைரக்ட் ஸ்டேட்மெண்ட்டை நீங்க இப்ப பார்க்கலாம்.
தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய பல்வேறு கோரிக்கைகளை உடனடியாக தீர்க்க வேண்டும் என்பதற்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மேற்பார்வை பொறியாளர் அலுவலக வாயில் கோரிக்கை விளக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கிறது. இப்போ குறிப்பாக பல்வேறு கோரிக்கைகள், இப்போ ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கான ஊதிய உயர்வு ஒப்பந்தம் ஏற்பட்ட பொழுது ஆறு சதவீத ஊதிய உயர்வு வழங்கப்படாமல் ஒரு பன்னிரெண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஊதிய உயர்வு காலத்தில் பணியாற்றக்கூடிய கேங்மேன், வாரிசு பணியாளர்கள் இவர்களுக்கு அந்த ஊதிய உயர்வு வழங்காமல் வாரியம் இன்று வரை இழுத்தெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதேபோல் கேங்மேன் பணியாளர்கள் சொந்த ஊருக்கான ஊர் மாற்றம், களப்பணியிலே பணியாற்றி கொண்டிருக்கிறவர்களை ரெண்டு வருடம் பணி நிறைவு பெற்றதுனால அவர்களை கள உதவியாளர்களாக மாற்ற வேண்டும், கேங்மேன்களை கள உதவியாளர்களாக மாற்ற வேண்டும். ஐம்பத்தாறாயிரம் பணி காலியிடம் இருக்கு, நேரடி நியமனம் பண்ண வேண்டும். Field assistant, technical assistant, A E, T A, assessor, assistant draughtsman, இப்படி எல்லா கேட்டகரியிலையுமே வேக்கன்சி இருக்குது. ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பதவிகள் நேரடி நியமனம் செய்வதற்காக அரசாங்கத்திற்கு கோர்ப்பு போயிருக்கு. அது இன்னும் உத்தரவு வராமல் இருக்குது, அது உடனடியாக பண்ணணும். அதேபோல் களத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்யணும். பகுதி நேர பணியாளர்கள் பிரிவு அலுவலகங்களில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களை பணி நிரந்தரம் செய்யணும் போன்ற பல்வேறு கோரிக்கைகள். இப்போ மின்சார வாரியத்தில் நாலு சதவீத அகவலைப்படி தந்திருக்கிறாங்க. இப்போ மின்சார வாரியத்தில் நாலு சதவீத அகவலைப்படி தந்திருக்கிறாங்க. அதுக்கான அரியர்ஸ் தரல. அது நிதி பற்றாக்குறை ஒரு புறம் காரணமாக இருந்தாலும் பிபி இரண்டு என்கின்ற ஒரு உத்தரவு ரத்து செய்யப்படாமல் இருப்பதனால் அதுவும் ஒரு காரணமாக சொல்லப்படுது. மின்சார வாரியத்தில் படித்த இளைஞர்கள் இருக்கிறார்கள், வேலைக்கு வந்த பிறகு படித்தவர்கள், வேலைக்கு வருவதற்கு முன்னர் படித்தவர்கள் உள்முக தேர்வு இன்டர்னல் செலெக்ஷன் என்று ஒன்று உண்டு. அது ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இரண்டுக்கு பிறகு அந்த இன்டர்னல் செலெக்ஷன் தர முடியாதுன்னு மின்சார வாரியத்தில் உத்தரவு போட்டிருக்கிறாங்க, அதை மாற்ற வேண்டும். ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தினால் மின்சார வாரியத்திற்கு எந்த லாபமும் இல்லை. மூணு கோடி
செய்கிறது இல்லை பணியை.
இருக்கக்கூடியவங்க தான் வேலை செய்கிறாங்க, ஒரு ஆள் மூணு ஆள் வேலையை செய்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்தால் நாளைக்கு தான் நைட்டு வீட்டுக்கு போக முடியுமான்னு தெரியல. இப்போ துணை மின் நிலையங்கள்லாம் அவுட் சோர்சிங்கில் ஆள் இருக்குது, எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் தகுதியும் இல்லாத ஆட்கள் வெளியிலேருந்து வேலைக்கு வைக்கிறாங்க. ஆயிரம் ரெண்டாயிரத்துக்கு வேலைக்கு வைக்கிறாங்க. களப்பணியெல்லாம் ஆறு மாதத்திற்கு இ டெண்டர் முறையில் ஆட்களை வைக்கிறாங்க. மின்சார வாரியத்துக்கு சம்மந்தம் இல்லாத வேலையை ஆட்கள் வைக்கிறாங்க. மின்சார வாரியத்தில் வேலை பார்ப்பவர்களே இறந்து போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இப்போ ஒரு நாற்பது கேங்மேனுக்கு மேலே இறந்துருக்கிறாங்க. கேங்மேன் பணியாளர்களை லைவ் லைனில் ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு தான் போர்டு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. பட் அவங்க சப்ளை லைனில் தான் ஏறி இறந்து போகக்கூடிய ஒரு அசாதாரண சூழல், ஆள் பற்றாக்குறையினால அவங்கள அந்த வேலையை செய்ய சொல்கிறாங்க. மின்சார வாரியம் சொல்லாமல் அவங்களா போய் வேலையை செய்ய போகிறதில்ல. அப்போது இப்படி ஒரு ஆபத்தான பணி, உள்ள வேலை பார்க்குறவங்களே இறக்குறாங்க, வெளியிலேருந்து ஆட்கள் வந்தால் ரிட்டையர்ட் ஆனவங்களே வேலைக்கு வைக்கிறாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேருக்கு மேலே வேலை பார்த்த இடத்துல இப்போ ஒரு அறுபத்தையாயிரம் எழுபதாயிரம் பேர் இல்லை எண்பதாயிரம் பேர் தான் இருக்கக்கூடிய நிலை இருக்கு. ஒரு ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட காலியிடத்தை வைத்துக்கொண்டு இருப்பவர்கள் மேல் பணி சுமையை மேலும் சுமத்துகிறார்கள். தொடர்ந்து இப்படிப்பட்ட ஒரு இடர்பாடான நிலையில தான் மின்சார வாரியத்தில் வேலை பார்க்கிறவங்க அதிகாரிகளும் சரி, பொறியாளர்களும் சரி, தொழிலாளர்களும் சரி, எல்லோருக்கும் பணிச்சுமை கூடுதலாகி இருக்கிறது.
இப்போ இந்த ஐம்பத்தாறாயிரம் பணியிடங்கள் இருக்கு, ஏன் நிரப்பாம காலதாமதம் தொடர்ந்து பல்வேறு பல ஆண்டுகளாக செய்து வருகிறார்கள்?
இப்போ அரசாங்க அரசாங்கத்துக்கு கோர்ப்பு போயிருக்கு, ஒரு பத்தாயிரத்தி இரநூறு பேர் எடுக்கிறதுக்கு.
இதற்கு காரணம்
இன்னும் அரசாங்கத்திலிருந்து அந்த கோர்ப்பு உத்தரவாகி வரல. எரிசக்தி துறையும் நிதித்துறையும் சேர்ந்து முடிவு செய்து மின்சார வாரியத்துக்கு நேரடி நியமனம் செய்யலாம் என்ற உத்தரவு வழங்கினால்தான் வழங்க முடியுங்கிற நிலை இருக்கு. இதற்கு முன்னர் மின்சார வாரியமே தீர்மானித்துக் கொண்டது, எங்களுக்கு எவ்வளவு ஆள் எடுக்கணும், எவ்வளவு பேர் தேவைப்படும் என்பது மின்சார வாரியமே தீர்மானம் செய்து கொண்ட இந்த காலகட்டங்கள் எல்லாம் மாறி எல்லாவற்றிற்கும் இந்த அரசனுடைய கையை எதிர்பார்ப்பதற்கும் அரசு அனுமதித்தால்தான் மின்சார வாரியத்தில் எதையும் செய்ய முடியும் என்கின்ற ஒரு போக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது. அதனால்தான் சாதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் களத்தில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஒப்பந்த தொழிலாளர்களை நிரந்தரம் செய்வதற்கான பேச்சுவார்த்தையோ அல்லது மின்சார வாரியமே அவர்களுக்கு ஊதியம் தந்து வேலையை வைத்துக் கொள்ளக்கூடிய நிலையோ எடுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கு. பிரிவு அலுவலகங்களில் சுகாதார பணியாளர்கள் இல்லை, கூட்டுவதற்கு பெருக்குவதற்கு தண்ணீர் எடுத்து வைப்பதற்கான ஆட்கள் இல்லை. அது இல்லாமல் ஆயிரத்துக்கு மேற்பட்ட அலுவலகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கு. எல்லாவற்றுக்குமே நிதி ஒரு காரணமாகவும் அரசனுடைய உத்தரவு வர வேண்டும் என்று சொல்லி இவையெல்லாம் நிறுத்துகிறார்கள். இப்படி தொடர்ந்து காலியாக இருக்கும் என்று சொன்னால் மின்சார வாரியம் ஒரு மிகவும் குறுகி போன, எந்த ஒரு சேவையும் செய்ய முடியாத, இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மிகுந்த மன உளைச்சலோடு வேலை செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படும்.
இப்போ நீங்க மட்டும் உங்க சில சங்கங்கள் போராடுகிறார்கள், அனைவரையும் ஒன்று சேர்த்து நீங்க ஏதாவது ஒரு பெரிய போராட்டம்.
சில சமயங்களில் கூட்டான போராட்டங்கள் இருப்பது உண்டு, எல்லோரும் சேர்ந்து எடுத்து போராடுவதும் உண்டு. தேவைக்கு ஏற்ப கூடி போராடுவது, மற்ற சமயங்களில் தனித்தனியாக போராடுவது. எங்களுடைய சங்கடத்துக்கான போராட்டம், எங்களுடைய சங்கம், எங்க எங்களுடைய செயற்குழுவுடைய முடிவு, எங்கள் சங்கத்தினுடைய செயற்குழுடைய முடிவினை ஒட்டி இந்த போராட்டத்திற்கான அறிவிப்பை விட்டிருக்கின்றோம். அதற்கான விளக்க கூட்டங்கள் நடக்கிறது. சேர்ந்து போராடுகின்ற பொழுது கட்டாயமாக சேர்ந்து போராடுவோம். எல்லோரையும் ஒன்றிணைத்து போராட வேண்டிய அவசியமும் இருக்கிறது. எல்லா தொழிலாளிகளையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து போராட வேண்டிய அவசியம் இருக்கிறது. எங்களுடைய போராட்டத்துக்கு வலு சேர்ப்பதற்கு.
இப்ப நீங்க டிஎன்இபியோட தலைவர் வந்து சைக்கிள்ல பேசின வீடியோ கிளிப்ஸ் நீங்க வந்து கேட்டிருப்பீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா ஆணித்தரமா ஒரு சொன்ன விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஐம்பத்தாயிரம் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அந்த ஐம்பத்தாறாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்பாதனால இப்ப கரண்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா டூ டேஸ் ஒர்க் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல வந்து போகுது. இன்னைக்கு ஜாப் போறாங்கன்னா நாளைக்கு நைட்டு தான் போறாங்க. சோ இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அதுல நான் இப்ப நம்மளே ஆல்ரெடி ஒரு கிளிப்ஸ் வந்து பார்த்தோம். என்னன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு வகையான அந்த போஸ்டிங்ஸுக்கு வந்து தொண்ணூத்தி ஆறு காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு சேர்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தாறு காலி பணியிடங்கள் இருக்குது அப்படின்னா இதோடைய Velaivaaippu இப்ப கரண்ட்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய வந்து இருக்குது. அதே மாதிரி நிறைய உயிரிழப்பும் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகுதி நேர பணிகள் இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா முழு நேரமா ஆக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கேங்மேனா ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு பதவி உயர்வு வந்து கொடுத்து ஃபீல்டு அசிஸ்டன்ட்களாக மாத்தணும் அப்படின்ற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து பாத்தீங்கன்னா ஐயாயிரம் கேங்மேன்களை வந்து ஆல்ரெடி செலக்ட் ஆகி அவங்க உட்கார்ந்து இருந்தவங்களே வந்து பாத்தீங்கன்னா இன்னும் பணியமர்த்தாம வச்சிருக்காங்க. சோ அதுவும் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இதோடைய எல்லா அப்டேட்டுமே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வரும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆல்ரெடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா டிஎன்இபில இருந்து அசிஸ்டன்ட் இன்ஜினியர் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு வேகன்சிஸ் மட்டும் வந்து டிஎன்பிஎஸ்சில இருந்து வெளியிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி கம்மிங் இயர், அதாவது நாளையில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஐம்பத்தாறாயிரம் காலி பணியிடங்களுக்கான டிஎன்பிஎஸ்சில இருந்து ஏதாவது ஒரு அப்டேட் வரும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி வந்தது அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இப்ப கரண்ட்ல வந்து டிஎன்இபில என்ன அப்டேட் வந்து போயிட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து தெரியணும். சோ இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. So thank you friends, thank you.